எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இங்கே வந்து மாஸ்டருக்காக வந்திருந்தேன். அண்ட் எப்போவுமே fan only of Thalapathy sir. And ரொம்ப அமேசிங்காக பண்ணியிருக்காங்க. அண்ட் விஜய் சேதுபதி இருக்கட்டும், Arjun Das, and very big fan of the director after Kaithi. So ஒரு ரொம்ப நல்ல படம் இருந்துச்சு. அண்ட் I think பொங்கலுக்கு ஒரு வெரி குட் செலிப்ரேஷன். ஸோ ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. அண்ட் சில சீன்ஸ்லாம் it is like inspiration. So ரொம்ப நல்ல படம். Thank you so much, take care and happy Pongal.
Oh, seriously, Vaathi வேற லெவல் வந்திருக்காரு. So thank you so much PVR Cinema to giving us such a beautiful opportunity and to see the movie. Vijay Thalapathy sir, I'm a very, very big fan of you, and of course Master is just amazing and mind blowing. நீங்க எல்லாரையும் சீக்கிரமா மாஸ்டர் பாருங்க. And I wishing all the team all the very best. இதுக்கப்புறம் நிறைய படம் வருது, இதே மாதிரி ஹிட் ஆகணும் எல்லா படங்கள். So thank you so much.
Hi. So படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ யா, ரொம்ப சந்தோஷம் ஃபர்ஸ்ட் டே பார்த்தது. And I hope all the movies release this year in theatres. So yeah, thank you.
So கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தேட்டர் வந்திருக்கோம். அண்ட் அதுவும் இளைய தளபதி படம். ஸோ ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் மாஸ்டருக்காக. அண்ட் I think நாங்கள் மட்டும் இல்லை, மொத்த இண்டஸ்ட்ரி, மொத்த ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். I think கரெக்டான டைம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. உண்மையிலே ஒரு கொண்டாட்டம், ஒரு செலிப்ரேஷன்.
ஆமா, தளபதி வர ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் நாங்கள் வந்து விசில் அடிச்சு கை தட்டி பயங்கரமா என்ஜாய் பண்ண after like really really very long time.
ஆமாம், அண்ட் I think எல்லா தளபதி ஃபேன்ஸ் எதிர்பார்க்குற எல்லா அம்சங்களும் இந்த படத்தில் இருக்குது. ஆக்ஷன், காமெடி அண்ட் கதை. ஸோ லோகேஷ் கனகராஜ்க்கு ஒரு மிகப்பெரிய நன்றி for such a lovely film. And of course Vijay Sethupathi and
The cool devil. <laughs>
Vijay சாரோடைய அந்த கான்ஃப்ளிக்ட் வந்து I think climax was astounding. So எல்லாரும் குடும்பத்தோட தியேட்டரில் வந்து படம் பாருங்க. And I think the industry is getting back on its feet, so really happy about that.
Hi everyone, நான் Masoom Shankar. I really, really love the movie, and I think Vijay sir and Vijay Sethupathi sir both were like amazing. I really, really loved it, and especially this boy asked me <laughs> from Galatta team, he asked me about one pretty scene, Kabaddi Kabaddi. So I remember that starting scene with Arjun Das also was fantastic. All the actors, Andrea, Malvika, All of the actors, I really loved it, and it was fantastic. I think it's a must watch, and theaters are really safe, so people should come to theaters and watch it with the 50% audience capacity what we have. Really loved it. Thank you guys.
This is Manisha Jashnani. Master படம் சூப்பராக இருக்குது. Must watch movie. Thalapathy sir as usual கலக்கிட்டாரு. And என்னோட ஃபேவரட் விஜய் சேதுபதி. ஸோ ரெண்டு பேரும் என்னோட favourite. So it's a must watch movie. ஒரு வருஷம் கழிச்சு நம்ம எல்லாரும் இந்த தேட்டருக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு ட்ரீட் நம்மளுக்கு. So from Thalapathy sir. So thank you so much.
ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒரு கமர்ஷியல் ஃபிலிம்னா அது மாஸ்டர்னு சொல்லலாம். இது வந்து 3 ஹவர்ஸ் போனதே தெரியல. அவ்வளோ ஒரு விஷுவலாக அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாருமே ஒவ்வொருத்தரை இண்டிவிஜுவலாக பாராட்டலாம். ஏன்னா டிரெக்டர் லோகேஷ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டைலாக்ஸாக இருக்கட்டும், மனசில் நிற்கிற மாதிரி ஒவ்வொரு கேரக்டர்ஸையும் அழகாக அமைச்சிருக்காரு. விஜய் சார் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. அது நல்லாவே ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லையும் ஒவ்வொரு சீன்லையும் தெரியுது. இது வந்து ட்ரூ செலிப்ரேஷன் தாங்க இந்த படம். எல்லாரும் வந்து சொல்லவே வேணாம், எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. லாக்டவுனுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகிற முதல் படம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much for having me. Vijay sir, Vijay Sethupathi யாராக இருந்தாலும் நம்ம பார்ப்போம். ரெண்டு பேரும் தனித்தனி பெர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட்டு. அவர் வேறு விதமாக பெர்ஃபார்ம் பண்ணுவார், இவர் வேறு விதமாக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு கலவையும் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான காம்பினேஷனாக இருந்தது. I hope இந்த மாதிரி இன்னும் நிறைய நடிகர்கள் சேர்ந்து பண்ணும்போது ரசிகர்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இந்த படம் இருக்குது. ஸோ அதுதான். Thank you so much. அதுதான் சொன்னேன். அதெல்லாம் ஏங்க நம்ம பேச இல்லை, அது ஒரு விஷயம் வந்து அமையணும். ஒரு விஷயம் வந்து அமையணும். இதில் இந்த படத்தில் அது அமைஞ்சு வந்திருக்கு. நம்ம நல்லது கெட்டது அதெல்லாம் விட்டுட்டு நல்லதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். Thank you.
இது போன்று உங்களை சுற்றி நடக்கும் செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களோடு பயணியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள்.